ஏய் கமிஷனர், என் தம்பிய சீக்கிரமா அனுப்பு.
ஏய், முதல்ல அந்த ஹீரோயின்ஸ்களை அனுப்பு.
ம்.
சரிண்ணே. ஏய் வா வெளியே. ஏய் வா. ம் நட. போங்கறல. போ. ஏய் வா.
ஏய் கமிஷனர், என் தம்பிய சீக்கிரமா அனுப்புறியா இல்ல ஹீரோயின்கள் எல்லாரையும் திரும்ப கூட்டிட்டு போகவா?
டேய் ராஸ்கல், ஏய் போடா. ஏய், உன் தம்பி அனுப்பிட்ட, ஹீரோயின்ஸ்களை அனுப்பு.
அவன் ஃபர்ஸ்ட் என் இடத்துக்கு வரட்டும், அதுக்கப்புறம் இவங்களை அனுப்புறேன்.
ஏய், என்கிட்ட உன் ஆட்டத்தை காட்டாத, ஹீரோயின்ஸ்களை அனுப்பு.
வெயிட் கமிஷனர் வெயிட். ஹீரோயின்ஸுகளை நீயே வந்து கூட்டிட்டு போ. எப்படின்னா
ஆ, எடுங்க சீக்கிரம்.
வாங்கடா, எடுறா வண்டிய.
Idiots,
sir, duplicate பொண்ணுங்களை காமிச்சு நம்மளை ஏமாத்திட்டானே சார்.
ஏமாத்திட்டானே.
கமிஷனர் சார், டெரரிஸ்ட் கிட்ட இருந்து ஹீரோயின்ஸ் எல்லாம் மீட்டு கொண்டு வந்துட்டீங்க போல இருக்கு. எங்க சார் அவங்க? ஹீரோயின்ஸ் எல்லாம் எங்க? ஒரு குழந்தைய ஏமாத்துற மாதிரி உங்களை அவன் ஏமாத்தி அவனோட தம்பிய கூட்டிட்டு போயிட்டான் போல இருக்கே.
நான் மறுபடியும் சொல்றேன் சார், அந்த ஹீரோயின்ஸ் டெரரிஸ்ட் கிட்ட இல்ல, வேற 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 எங்கேயோ இருக்காங்க.
மிஸ் துர்கா, என்ன சொல்றீங்க நீங்க?
கமிஷனர் சார், நான் இது வரைக்கும் யார்கிட்டயும் சேலஞ்ச் பண்ணதில்ல. இன்னைக்கு முதல் தடவையா நான் சேலஞ்ச் பண்றேன். இன்னும் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ள அந்த ஹீரோயின்ஸ இந்த துர்கா மீட்டு கொண்டு வருவா. Wait and see.
இங்க பாருங்கடா, நாங்க உங்களை சாப்பாடு போட்டு பாத்துக்கிட்டதுக்கு எங்க தலைமையில கை வைக்கிறீங்களா? சத்தியமா நீங்க எல்லாம் நல்லா இருக்க மாட்டீங்க. இப்படி தினம் தினம் எங்களை சித்திரவதை பண்ணி கொல்றதை விட ஒரேடியா எங்களை கொன்னுடுங்க, நாங்க செத்துடுறோம். ஆமா, எங்களையும் கொன்னுடுங்க, எங்களையும் கொன்னுடுங்க, வாங்க கொன்னுடுங்க, வாங்க வந்து கொன்னுடுங்க.
சீக்கிரம் வாடா இங்க, வாடா, வாங்க, வா, சீக்கிரம் வாடா.
கிரண் கிரண்,
டேய் என்னடா பாத்து நிக்கிற? சீக்கிரம் வாடா, தூக்கி ஹாஸ்பிடல் போறாடா, ஏதோ ஆயிட போகுது. டேய் வாடா, மயங்கிடா, வாடா.
சந்தோஷ்
தூக்குடா, சீக்கிரம் தூக்கி போ, தூக்குடா. டேய் சந்தோஷ், பிரச்சனை வரா பாத்துக்கடா, ஜாக்கிரதை.
தைரியமா இருங்க, வந்துடுறோம்.
தம்பி, இந்த பொண்ணை பாம்பு எத்தனை மணிக்கு கொத்துச்சு இல்ல கடிச்சிது?
கரெக்டா பதினொன்றரை மணிக்கு கொத்திருச்சு டாக்டர். சீ, கடிச்சிருச்சு டாக்டர்.
எத்தனை மணிக்கு கொண்டாந்து அட்மிட் பண்ணீங்க?
கரெக்டா ஒன்றரை மணிக்கு அட்மிட் பண்ணிட்டோம் டாக்டர்.
நடுப்புற ரெண்டு மணி நேரம் என்ன பண்ணீங்க?
பிரதர், நீங்க வக்கீலா டாக்டர்?
யோ, நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லியா?
ரெண்டு மணி நேரம் டிராவல் பண்ணிட்டு இருந்தோம் டாக்டர்.
ரெண்டு மணி நேரம் டிராவல் பண்ணிருந்தீங்களே, வழியில ஹாஸ்பிடல்ல?
உங்கள மாதிரி நல்ல டாக்டர் கிடைக்கல பிரதர்.
கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடி உங்களை எப்படி கரெக்டா கண்டுபிடிக்கிறேன்னு பாருங்க. இது என் பாபா இல்ல. ஹாய் பாபா, எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சேன் பாத்தீங்களா? இன்னைக்கு சிங்கம் டூ படத்துக்கு ரெண்டு டிக்கெட் ரிசர்வ் பண்ணி வாங்கி வச்சிருக்கேன். சீக்கிரம் வாங்க பாபா, போலாம். எனக்கு சூர்யா பார்த்தாதான் நைட்டு தூக்கமே வரும்.
இது டாக்டரோட ஆளு போல இருக்கே. புடிக்கிட்டு புடிக்கிட்டோம், நமக்கு என்ன நஷ்டம், டாக்டருக்கு தானே கஷ்டம்.
ஏய் ஏய் லூசு, தினம் தினம் கண்ணாம்பூச்சி ஆடுற பேர்ல வர்றவன் போறவன் கண்டுபிடிக்கிற. போய் சாப்பாடு எடுத்து வை.
பேட் பாபா.
டாக்டர், உங்க ஒய்ஃபுங்களா?
வச்சிருக்கேன். ஒய்ஃப் தான்யா, நர்ஸா வச்சிருக்கேன்.
ஓ, வச்சுக்கோங்க.
கெட்ட பாபா.
தம்பிகளா, இனி உயிருக்கு எதுவும் ஆபத்து இல்ல. பாய்சன்லாம் நான் உறிஞ்சி எடுத்துட்டேன்.
என்னது
உறிஞ்சிட்டீங்களா?
யோ, வெளியே எடுத்துட்டேன்னு சொல்ல வந்தியா?
ஓஹோ, அப்போ உங்களால அவங்களுக்கு இனி எந்த ஆபத்தும் இல்ல இல்லைங்களா?
ஃபீஸ கட்டலனா உங்களுக்கு தான் ஆபத்து.
டாக்டர், உங்களோட ஃபீஸ் எவ்வளவு டாக்டர்?
பர்ஸை கொடுங்க, நானே எடுத்துக்கிறேன்.
பர்ஸா? பர்ஸ் எடுத்துட்டு வரலையே டாக்டர்.
கிரெடிட் கார்டு
இருக்கு, ஆனா பேலன்ஸ் இல்ல.
விசிட்டிங் கார்டாவது இருக்கா?
கடத்தப்பட்ட நடிகைகளில் இவரும் ஒருவர். இவர் பெயர் கிரண். இவரை கண்டுபிடித்து தருபவர்களுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் பரிசு என போலீஸ் அறிவித்துள்ளது.
பாவா, அஞ்சு லட்சமா? பாவா,
அஞ்சு லட்சத்துக்கு ஆசைப்படுற உன்ன.
டாக்டர், உங்க வைஃப் கத்துற சத்தம் கேக்குது.
எனக்கு சரியா கேட்கலையே.
கேக்கலையா டாக்டர்?
அவ அப்படிதான்ப்பா, அவ சின்ன விஷயத்துல பெருசா கத்துவா, பெரிய விஷயத்துக்கு கத்தவே மாட்டான்.
ஓ, இனி உனக்கு நான் தான் பாவா.
ராத்திரில கத்துற மாதிரியே இப்பவும் கத்துறாளே.
ஏய் ஏய் நர்ஸ், உன்னை இரு உன்னை.
அடி பாவி, விடு அவனை, விடு.
ஏய் நர்ஸ், உன்னை அடி.
என்ன கட்டினா கண்டவனை கண்டுபிடிப்ப. இப்ப என் கண்ணு முன்னாடியே கண்டவன் கூட கட்டி போட்டு உருள்றியா?
என்ன?
சின்ன பையன் அவன், விடு.
அவன் தப்பான என்னதான் அந்த டிவியை பாருங்க.
இவரை கண்டுபிடித்து தருபவர்களுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் பரிசு என போலீஸ் அறிவித்துள்ளது.
அஞ்சு லட்சமா? ஏய், வாழ்க்கையில இன்னைக்கு தானே உருப்படியான காரியம் பண்ணிருக்க. போலீஸ் கூப்பிடுவோம். Police police police, விட்றா அவளை, விட்றா. Police police police.
டேய் சக்தி, நர்சிங் டாக்டரை விடுறா.
டேய், டிவில பாடுறோம். டாக்டர், ஒழுங்கா உன் பொண்டாட்டி படுத்துற மாதிரி படுத்துன்னு இரு.
டேய், இப்ப என்னடா பண்றது?
கிரண போய் தூக்கிட்டு வாடா. டாக்டர், இனி சிஸ்டரை கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாட விடாதீங்க. உம்மா.
ஏய், ஒழுங்கா அந்த நடிகையை விட்டுட்டு போ.
மேடம் இங்க பாருங்க. ஐயோ மேடம் என்ன பாருங்க. மைக் ஆயிட்டான் போல இருக்கு. அப்ப குத்த வேண்டியதுதான். எப்படி? Thank you villain, thank you. ஆ இங்க பாரு. ம் thank you sister.